வணக்கம். மிதுன ராசி 2025 இல் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, 4 ராஜகிரகங்களும் பெயர்ச்சி பெற்று அமர்ந்தால் மிதுன ராசியான உங்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்களும் அல்லது கெடு பலன்களும் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பதுதான் இந்த பதிவு. மிதுன ராசி புதன் பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி, புத்திசாலித்தனம் நிறைந்த ராசி. இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் 2025 மார்ச் மாதத்தில் பயிற்சி பெற்று இதனால் வரையில் 9ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் மாற்றம் பெற்று தசம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் ராசியில் அமருவார். 10ஆம் ராசி என்பது சனி பகவானுக்கு அவ்வளவு சிறப்பான பலன்களை தரக்கூடிய இடமாக நான் பார்த்த வரையில் இல்லை. ஏன் கேட்டீங்கன்னாக்கா, 10ஆம் இடத்தில் சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானே அமர்ந்தாலும் பதவிக்கு ஆபத்து அப்படின்னு ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் சொல்லப்படுறது. அப்படி இருக்கும்போது 10ஆம் இடத்தில் சனி பகவான் அமருவார். தொழிலில் மாற்றங்கள் இருக்கும். தொழிலில் முன்னேற்றத்திற்காக கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். வீடு மாற்றம் இருக்கும், தொழில் மாற்றம் இருக்கும், இடமாற்றம் இருக்கும். மாற்றங்களை தருவதுதான் 10ஆம் இடத்தில் சனி பகவான் அமருவது. இது 4 கிரகங்களை பற்றி மிகவும் தெளிவாக சொல்லக்கூடிய பதிவு என்பதினால் பதிவின் நீளம் என்பது சற்று அதிகமாகத்தான் இருக்கும். பொறுமையாக கேளுங்க. நன்மை என்பது சிறிதளவாவது உங்களுக்கு கிடைத்தால், கஷ்டங்களை தடுத்தால், இழப்புக்களை தடுத்தால் சொல்கின்ற பதிவுக்கு நல்ல பொருளடக்கம் இருக்கும்.
சரி, 10ஆம் இடத்தில் சனி பகவான் அமரும்போது ஏன் நன்மைகள் நடக்காது? தசமகேந்திரம் தானே, தொழிலில் ஓஹோன்னு வரணும் இல்லையா? ஏன் அவர் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது கெட்ட பலன்தான் தருவாருன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்ற கேள்வி மிதுன ராசிக்காரங்கிட்ட கட்டாயம் இருக்கும். கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை இல்லையா? அதற்கு தக்கவாறு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. 10ஆம் இடத்தில் சனி பகவான் அமருவார். அவருடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசியின் மீது படும். 12ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் ஏழரை சனி ஆரம்பம், அதுவும் விரயச்சனின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல சனி பகவானின் மூன்றாம் பார்வை ரிஷபராசியின் மீது பதிவதினால் விரயங்கள் அதிகரிக்கும். பொறுமையாக கேளுங்க, பதட்டம் வேணாம். மூன்றாம் பார்வை 12ஆம் ராசியின் பதிவதினால் ஏழரை சனியில் விரயச்சனியை சந்தித்தது போல விரயங்கள் அதிகரிக்கும். சனி பகவான் 10ஆம் ராசியில் அமர்ந்து கொண்டு அவருடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு கன்னி ராசி 4ஆம் ராசி. அர்த்தாஷ்டம சனியை போல உடல் நலத்தில் பாதிப்பை கொடுக்கும். சனி பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அவருடைய 10ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு அது 7ஆம் ராசி. கண்டக சனியை சந்தித்தது போல பாதகமாக இருக்கும். இப்போ புரிஞ்சிருக்கும், கிரகங்கள் இருக்கும் இடத்திலிருந்து பார்க்கும் பார்வை வரையில் எது நன்மை எது தீமைன்றதை தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ இதுக்கு அர்த்தத்தை சொல்லிடுறேன். மூன்றாம் பார்வையாக ரிஷபராசி என்பது விரயம். ஏழாம் பார்வை கன்னிராசி என்பது சுகஸ்தானம் பாதிக்கும், அர்த்தாஷ்டம சனி பார்வை. அவருடைய 10ஆம் பார்வை தனுசு ராசி என்பது கண்டக சனியை போல குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. இவ்வளவு பாதகம் இருக்கும்போது 10ஆம் இடத்தில் சனி பகவான் அமருவார். பதவி ஓஹோன்னு வளரப்போது, நீங்கள் போயிட்டு பெரிய வசதி வாய்ப்போடு வாழ போகிறீங்கன்னு வாய் நிறைய போய் சொன்னால் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும்? கெட்டதை செய்கிறதுக்கு கொஞ்சமாவது பயப்படணும், சரிங்களா? இந்த நிலையில் சனி பகவான் இருக்கிறார்.
அவர் 2.5 வருஷமும் இதே பாதகத்தை செய்ய மாட்டார். ஆரம்பத்தில் கடுமை காட்டுவார், கொடுமை செய்வார். அதற்கு பிறகு ஓராண்டிற்கு பிறகு சனி பகவான் 10ஆம் இடத்திலிருந்து மாறிடுறாரா? அவர் மாறலை, குரு பகவான் மாறிடுவார். குரு பகவான் மாறியவுடன் சனி பகவான் பெரிதளவு பாதகத்தை செய்ய முடியாது. இப்போ அதிகப்படியான கெடு பலன்களை தருவதே சனி பகவானுடன் இணைந்த குரு பகவான் தான். சனி பகவானும் குரு பகவானும் ஒன்றா சேர்ந்துடுறாங்களான்னு கிடையாது. ஜென்ம ராசியில் குரு பகவான் அமருவது மிகப்பெரிய ஒரு பாதகம். இந்த பாதகத்தை செய்யக்கூடிய குரு பகவான், பாதகத்தை செய்யக்கூடிய சனி பகவான் எதையும் செய்ய வல்லமை படைத்தவர்கள். கவனமாக இருக்க வேண்டும் மிதுன ராசி. சனி பகவான் தருகின்ற பலன்களை பற்றி சொல்லியாச்சு. அடுத்தது ராகு கேது. ராகு கேதுவை பொறுத்தவரையில் 2025 ஏப்ரல் மாதத்தில் பெயர்ச்சி பெற்று 4ஆம் இடத்தில் இருந்த கேது 3ஆம் இடத்திற்கு வருகிறார். 10ஆம் இடத்தில் இருந்த ராகு 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி பெற்று அமருகிறார். இதில் கேது பகவான் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை என்னால் முடியும், இதையும் தீர்த்துட்டு என்னால் வாழ முடியும், பிரச்சனைகளை என்னால் சந்திக்க எனக்கு தைரியம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சியை கொடுக்கின்ற ஸ்தானம்தான் கேது பகவான் 3ஆம் இடத்தில் பெயர்ச்சி பெற்று அமருவது. ராகு பகவான் 9ஆம் இடத்தில் அமருவதால் அவருக்கு விசேஷ பார்வையெல்லாம் கிடையாது. இருக்கின்ற வீட்டை தனக்கு சொந்தமாக மாற்றி பலன்களை கொடுப்பது தான் ராகு கேது கிரகங்களுடைய முழு குணம். அப்படி இருக்கும்போது ராகு கேதுக்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமர்ந்ததே ஒரு யோகம்தான். இந்த யோகம் பணத்தை கொடுக்குமா, தொழிலில் வெற்றியை கொடுக்குமா, அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா, நாங்கள் நல்லபடியாக வாழ முடியுமான்னு கேட்டிங்கன்னாக்கா, இது யோகத்தை தருகின்ற யோக அமைப்பு கிரக நிலை கிடையாது. 3ஆம் இடம் என்பது ராகு கேதுவால் பாதகம் அல்ல. ஆனால் குருவும் சனியும் தருகின்ற மிகவும் கெடு பலன்களிலிருந்து காப்பாற்றக்கூடிய கிரக அமைப்புத்தானே தவிர, மூன்றாம் இடத்திற்கு கேது வரப்போறார். திடீர் அதிர்ஷ்டங்கள், தொழிலில் வளர்ச்சி, குடும்பத்தில் முன்னேற்றம், இப்படியெல்லாம் பல வழியில் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்க போகிறதுன்னு என்னால் சொல்ல முடியாத, சொல்ல முடியலை. சனி பகவான் தருகின்ற கெடுபலனையும் குரு பகவான் தருகின்ற மிக பாதகமான கெடு பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றவே இந்த ரெண்டு கிரகத்துக்கும் சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்படி வளர்ச்சியை கொடுக்க முடியும்? அதுக்காக தொழிலே நடக்காது, வருமானமே வராதுன்னு சொல்ல முடியாது. கடினமான உழைப்பும் அதிகப்படியான அலைச்சலும் மன உளைச்சலும் தூக்கமில்லாத தன்மை, உடலில் சில நேரங்களில் உடல் உபாதைகளும் குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலையும், வேலைக்கு உணவும் உள்ளாமல், வேலைக்கு நீங்கள் உறங்கவும் உறங்க முடியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையாகத்தான் இருக்கும். அதிலிருந்து ஓரளவுக்கு உங்களை ராகு கேது காப்பாற்றுவாங்க. தசா நல்லா இருந்தால் பாதகங்கள் இன்னும் குறையும், நற்பலன்கள் சற்று அதிகரிக்கும். ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியாது. சரி, ராகு கேதுக்கள் இந்த நிலை. குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருந்தார். ஒரு நன்மையும் செய்யலை, விரயம்தான். ஆனால் அது சுப விரயமாக இருந்திருக்கும். சுப விரயம்னா என்ன? வீடு கட்டுறதுக்காக நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க, இல்லை குடும்பத்தில் உள்ள மனைவி, பெண் குழந்தைங்க, இல்லை தாய், இவங்களுக்காக நகை வாங்கிறது, இல்லை அடக வச்சு நகையை மீட்பது, இல்லை மற்றவர்களுக்கு உதவி செய்வது, கடனாக உதவி செய்வது, இல்லைன்னா கடனை வாங்கி மற்றொரு பிரச்சனையை தீர்ப்பது. இதுதான் குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருந்தால் கொடுத்திருப்பார். இப்போ இதெல்லாம் செய்துட்டீங்க இல்லையா? இதை ஏன் செய்தோமோ, இது எதுக்கு தான் செஞ்சோமோன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கஷ்டத்தை கொடுப்பது தான் ஜென்ம ராசி. ஒரு வீடு கட்டியிருப்பீங்க கடன் வாங்கி, அது கட்டாமல் இருந்திருந்தாவே நல்லா இருந்திருக்கும், அதுக்கு முன்னாடி இருந்த நிம்மதியும் போயிடுச்சேன்னு சொல்லக்கூடிய இடத்தில் அமர்வது தான் குரு பகவான். குரு பகவான் வாழ்க்கையில் சந்தோஷங்களை கொடுப்பவர், வருமானத்தை பெருக்கி மிகவும் நிம்மதியாக இருக்க வைப்பவர்.
குரு பகவான் ஒரு கௌரவ கிரகம். குரு பகவான் புத்திரக்காரகன். குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தால் உங்களுக்கு குரு பலம் இருக்குன்னு அர்த்தம். இதே குரு பகவான் பாதகமான இடத்திற்கு வந்துவிட்டால் கெடு பலன்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அவருடைய சொந்த ராசியாக இருக்கக்கூடிய தனுசு மீனமாக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். கிரகங்கள் என்பது இந்த வருஷம் நல்லது செய்யும், அடுத்த வருஷம் கெட்டது செய்யும். நிலையாக நின்று பலன்களை கொடுப்பது கிரகங்கள் கிடையாது. நிலையாக நின்று பலன்களை கொடுப்பது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா, அதுதான் நிலையான பலன்களை தருவது. ஆகையால் குரு பகவான் ஜென்ம ராசியில் அமருவார். ஒரு பக்கம் சனி பகவான் உங்களை உட்கார முடியாத அளவுக்கு ஓடி ஓடி வேலை செய்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த காசு பணத்தை கொடுக்க மாட்டார், கொடுக்க விடவும் மாட்டார். ஏன்னா சனி பகவானை பற்றி தான் எல்லாருக்குமே தெரியுமே. அவர் நல்லா இருக்கும்போது கூட சரி, நல்ல ராசிகளில் அமர்ந்து நல்ல இடத்துல இருக்கும்போது சரி, அவர் கொடுக்குறாருன்னா கொடுக்கும்போது நீங்கள் உணரணும், அடுத்தது கெடுக்க தயாராகிட்டாருன்னு. அவர் அதிகமாக கெடுக்கும்போது தெரிஞ்சுக்கணும் அவர் கொடுக்க தயாராக இருக்கிறார் என்பதை. இது 12 ராசிக்காரங்களும் எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ தான் மனசுக்கு ஒரு ஆறுதலும் நிம்மதியும் இருக்கும். இருக்கட்டும். குரு பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்தால் பல வகையிலும் இன்னல்களை கொடுப்பார். அது எந்த மாதிரியான இன்னல்கள் என்பதை உங்களுக்கு நடக்குது பாருங்க தசா, அதுதான் முடிவு செய்யணும். அந்த தசாவை வெறும் வாயால் மட்டும் சொல்லிட முடியாது. ஜாதகத்தை பார்த்து, அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவை பார்த்து, அந்த தசா உங்களுக்கு நல்லதா கெட்டதா என்பதை தெரிந்து, அதற்கு பிறகு தசாக்குள்ள புத்தின்னு ஒன்று இருக்கும், அந்த புத்திக்குள்ள அந்தர சூட்சமன்னு ஒன்று இருக்கும். இது அனைத்தையும் சரிபார்த்து சொல்வதுதான் உங்களுக்கு சரியான பலன்களாக இருக்கும். அதை தவிர்த்து 10ஆம் இடத்தில் சனி வந்துட்டார், தொழிலில் கொடி கட்டி பறக்க போறீங்கன்னு போய் சொல்லக்கூடாது. அனுபவிக்கத்தானே போறீங்க இன்னும் கொஞ்ச நாளில். அடுத்தது குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வந்துட்டார், இனிமேல் உங்களுக்கு குரு பகவான் ஜென்ம ராசியில் இருப்பது பாதகமாக இருந்தாலும் அவர் பார்க்கின்ற இடமாகப்பட்டது சாதகமாக இருக்குன்னு பொய் சொல்லிடக்கூடாது. குரு பகவான் அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் பார்வைக்கு வலிமை அதிகம்தான், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் பெயர்ச்சி பெற்று அமர்ந்த குரு பகவான் உங்களுடைய சொந்த ஜாதகருக்கு பார்த்தீங்களா, அதில் பலமாக இருந்தால், அதில் பலம்னா என்ன? ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம், கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்று இருக்கலாம். அப்படி இருந்தால் சொந்த ஜாதகத்தில் அப்படி இருந்தால் அவர் தவறான இடத்திற்கு இப்பொழுது வந்தால் கூட நற்பலன்களை அவ்வப்போது கொடுப்பார். கெடுக்கின்ற கிரகமாக இருந்தாலும் கொடுக்கின்ற கிரகமாகவே அவ்வப்போது தான், தொடர்ந்தெல்லாம் கிடையாது, அவ்வப்போது கொடுப்பார். அதை நீங்கள் பெறலாம். அப்படி சொந்த ஜாதகத்தில் அவர் பலமிழந்து இருந்தால், அது என்ன பலம் இழந்து? நீசம் பெறுவது, ராசிக்கு 3இல் 6இல் 8இல் அமருவது, லக்கினத்திற்கு 3 6இல் 8இல் அமருவது, அல்லது அந்தணன் தனித்திருந்தால் அவதிகள் எத்தம் உண்டு என்று சொல்கிற மாதிரி தனி குருவாக இருந்து அவர் மறைவு பெற்றிருந்தால் பாதகங்கள் அதிகரிக்கும். இது எங்கேருந்து புரிய போகுது? ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஜாதகத்தை எடுத்து பார்ப்பீங்க, மேசராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் முன்னாடி என்றதா பின்னாடி என்றதான்னு கூட தெரியாது. ஒரு சிலர் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக பார்த்து கண்டுபிடிச்சிடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா புதனின் வீடு இல்லையா, புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு சிலருக்கு அதனுடைய அனுபவம் இருக்கலாம். அப்படி அனுபவம் இருந்தால் சொந்த ஜாதகத்தில் பல அதிகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் கெட்ட இடங்களில் வந்தால் கூட ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கின்ற நிலைமையாக இருக்கும். அப்படி இல்லாமல் இருந்தால் கொஞ்ச காலம் பொறுமையாக இருக்கணும். அது எவ்வளவு காலம்னு கேட்குறீங்களா? குரு பகவான் ஜென்ம ராசியில் 2025 மே மாதத்தில் அமர்ந்து விடுவார். அவர் வந்து அமர்றதுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடியே பிரச்சனை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடுவார். அவர் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடியே பிரச்சனை கொடுக்க ஆரம்பித்தாருனாக்கா பயிற்சி பெறாருன்னு வச்சுக்கோங்க, 5 மாதம். இந்த 5 மாதம் பொறுத்திருந்து அவர் வக்கரம் பெற்றுவார். அப்போ தான் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம்னு சொல்லுவாங்க இல்லையா? கெட்டவன்னாக்கா குரு பகவான் கெட்டவர் கிடையாது, அவர் அமர்ந்திருப்பது உங்களுக்கு கெடு பலன்களை தரும். அப்போ அந்த கெட்டவராக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரம் பெற்றா கெட்டவனே கெட்டுட்டான்.
அதற்கு பிறகு கிட்டிடும் ராஜயோகம். இதுதான் அதனுடைய அர்த்தம். இல்லை சொந்த ஜாதகத்தில் கெட்ட கிரகங்கள் கெட்டு போயிருந்தால் அதுவும் ராஜயோகம் தான். அது சொந்த ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது மிதுன ராசியான உங்களுக்கு இந்த பாதகம், கஷ்டம், துன்பம், சில அலைச்சல், திருச்சல், மன உளைச்சல் எல்லாம் எவ்வளவு நாளைக்கு இருக்குன்ற ஒரு கேள்வி வரும். வருமா வராதா? குரு பகவான் பயிற்சி பெற்று அமர்ந்து 5 மாதம் பொறுமையாக இருங்க. 6ஆம் மாதம் அவர் வக்கரம் பெற்றுவார். இல்லையா அதிசாரம் பெறுவார். அதிசாரம்னா மிக வேகமாக விரைந்து அவர் இருக்கின்ற இடத்தை ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு மாறுவது. அப்படி மாறும்போது உங்களுக்கு கட்டாயமான நற்பலன்களை கொடுத்தே ஆக வேண்டும், கொடுப்பார். இப்போ மிதுன ராசிக்காரங்க எல்லா கிரகமும் மாறட்டும், உங்களுக்கு அதிகப்படியான கெட்ட நேரம்னு ஒன்று இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் பயிற்சி பெற்று 2025 மே மாதத்தில் ஜென்ம ராசியில் அமர்றார் இல்லையா, அதிலிருந்து சரியாக கணக்கு போட்டுக்குங்க. 5 மாதம் இல்லை 6 மாதம், இந்த 150 அல்லது 180 நாள் மட்டும் பொறுமையாக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும், கஷ்டங்கள் தீரும், துன்பங்கள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.